கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. தீபா மன தைரியத்தோட கார்த்திகிட்ட வந்து நான் தான் பல்லவிங்கிற உண்மையை சொல்ல போகிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து ரூமில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்படி நம்மளை வந்து ஆளாளுக்கு ஏமாத்துறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தீபா வந்து ரூமுக்கு போகலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. பேக்கை உடனே கார்த்தி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கனால பேக்கை ச உள்ள ஃபோனை எடுத்து சைலண்ட்டில் போட்டுட்டு தீபா வந்து தனியாக வெளில வராங்க. வந்துட்டு கார்த்திக்கு வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க. ஏங்க இப்போ ஃபோனை எடுக்கிறீங்களேங்க, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? நான் வந்து இப்படி என்னை ஏமாற்றுவீங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னேன்னா, அப்புறம் உங்களை மாதிரியே இன்னொரு ஆளை அனுப்பி விட்டு என்னை சீட் பண்ண பார்த்துருக்கீங்களா அப்படின்னு. சார் உங்களெல்லாம் ஏமாற்றணுங்கிறது என்னோடய நோக்கம் கிடையாது சார் அப்படின்னோடனே, உங்களுக்கு அப்படி என்னங்க பிரச்சனை இருக்குது, அதை என்கிட்ட சொன்னால் நான் வந்து நிச்சயம் தீர்த்து வைப்பேன்ல, இப்போ நீங்களும் தேவையில்லாமல் சிதம்பரத்துக்கு கூட கை கோத்துட்டீங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க? உங்களுக்கு சார் சத்தியமாக சொல்கிறேன் சார், சிதம்பரத்துக்கு வந்து இதில் இன்வால்வ்மெண்ட் ஆவார்னு தெரிஞ்சிருந்தால் நான் இப்படிலாம் விட்டுருக்க மாட்டேன் சார். ரூபஸ்ரீ வந்து என்ன மாதிரியே பாடுற ஆள் வந்து கொடுத்ததுனால சரி நல்லாயிருக்கும், உங்களுக்கு எப்படியும் அவள் ஜெயிச்சிருவான்னு நான் உண்மையிலே நம்பினேன், அதனால தான் உங்ககிட்ட அனுப்பி விட்டேன் சார் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போகட்டும், அது எப்படிங்க உங்களை உங்கள் குரலும் அவங்க குரலும் மேட்ச் ஆகுமா? ஏதாவது மிமிக்ரி பண்ணுறவங்களால வந்து பாட்டு கண்டினியூவாக பாட முடியுமா? இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நடந்தது நடந்து போச்சு, எனக்கு நீங்கள் வந்து ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னோடனே, ஏன் சார் உதவியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னோடனே, நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்களா அப்படின்னா, நிச்சயமாக நான் நிறைவேற்றுறேன் சார் அப்படின்னு. நிச்சயமாக இருங்க சார், கவலையப்பட வேணாம், நாளை காலையில் வந்து பாடி கொடுக்குறது என்னோடய டியூட்டி, நான் ஆல்பத்தை ஹிட் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு சார் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து க தீபா வந்து ரூம்குள்ளே வந்தோன்னே கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தீபா அப்படின்னோடனே, ஏன் சார் பல்லவி வந்து பாடுவாங்கன்னு இன்னும் நீங்கள் நம்புறீங்களா? நிச்சயமாக எனக்காக வந்து பாடுவாங்க, அவங்க சத்தியத்தை வந்து மீற மாட்டாங்கன்னு எனக்கு ஆள் மனசு இன்னமும் சொல்லிக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து வேறு ஏதோ பெரிய பிரச்சனையில் சிக்கியிருக்காங்கன்னு மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் அவங்க ஏன் அதுலேருந்து வெளில வரமாட்டுறாங்க அப்படின்னு தான் எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து வந்து மீனாட்சி வந்துடுறாங்க. மீனாட்சி வந்து தீபா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன தீபா நிச்சயமாக நீ பாட போறியா அப்படின்னா, ஆமாக்கா பாடலான்னு முடிவு பண்ணிட்டேன், இப்போ தான் கார்த்திக் சார் பே கிட்ட பேசினேன், நாளைக்கு வந்து பாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுவும் நல்லது தான், நம்ம தான் வந்து பாடாமல் இருக்கோன்ட்டு தேவையில்லாமல் குழப்பிக்கிட்டு இருக்கோம், நாளைக்கு வந்து மாறு வேஷத்தில் எப்படியாவது போய் பாடிடலாம் அப்படின்னு. என்னக்கா மறுபடியும் சொல்கிறீங்க, அதெல்லாம் வேணாக்கா, நான் உண்மையை சொல்லலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், தப்போ சரியோ கார்த்திக் சார் காலில் விழுந்தாவது நான் வந்து இது மன தைரியத்தை வர வச்சுக்கிட்டு உண்மையை சொல்லிடுறேன், இதுக்கு முன்னாடி மறுபடியும் கார்த்திக் சாரை வந்து ஏமாற்ற எனக்கு மனசு வரல, இப்படி பேசாமல் நான் நடிச்சிட்டு இருக்கிறது பேசாமல் நான் மேலே போய் சேர்ந்துடலாம் கடவுள்கிட்ட அப்படின்னோடனே, ஏன் தீபா இப்படிலாம் பேசுகிற, தப்பாக என்ன எதுவும் நடக்காது அப்படின்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அவள் வந்து ரூபஸ்ரீ வந்து சிதம்பரம் எல்லாரும் பிளான் பண்ணி தப்பிச்சிருவான் இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் தான் அப்பயே சொன்னேன்ல நீ தான் ரூபஸ்ரீ காப்பாற்றுறான்னு அவசரப்பட்டுட்ட, அவள் வந்து பெரிய சிக்கல் பார்ட்டி, எனக்கு என்னமோ இதில் ஐஸ்வர்யாவும் கூட்டு கலவாணியாக இருக்கான்னு தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னோடனே, என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் எனக்கு என்னமோ அவளுக்கு வந்து உன் மேலே டவுட் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு தெரியாமல் நான் ஒரு வேலை பண்ணேன், என்னன்னு தெரியுமா அப்படின்னோடனே, அவள் பாட வரக்கூடாதுங்கிறத அவளை கட் பண்ணி விட்றதுக்காக நான் கார்த்தியோட ஃப்ரெண்டு போலீஸ் வர சொல்லி அவளை வந்து பிடிக்கலான்னு போனேன். அப்பையும் கார்த்தி வந்து எஸ்கேப் ஆகிட்டான். எனக்கு இவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்க எனக்கு தெரியாமல் அப்படின்னா, நான் காப்பாற்றணும் தான் நான் முயற்சி பண்ணேன், பட் என்ன பண்ணுறது எல்லாமே முடிவாயிடுச்சு அப்படின்னோடனே, நாளைக்கு நீ சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னா, நான் கண்டிப்பாக கார்த்திக் சார்கிட்ட காலையில் வந்து ஆஃபீஸுக்கு போய் சொல்லலான்ட்டு தான் இருக்கேன். வீட்டில் தயவு செஞ்சு சொல்லிடாத, சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். வீட்டில் சொன்னேன்னா அத்தையிலேருந்து ஐஸ்வர்யாலேருந்து கோத்து விட்ருவாங்க, கார்த்தியும் கோவப்படுவான், ஆஃபீஸ்னால் மன்னிச்சு விட்ருவாப்புல, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து மனக்கசப்பு வந்துடக்கூடாது, நீ வந்து கார்த்திக் கூட சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் என்னோட ஆசைன்னு மீனாட்சி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது அடுத்த நாள் காலையில் வந்து கார்த்தி ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. அப்போ பரபரப்பாக வந்து ஸ்னேகா வராங்க. வந்தோடனே ராஜா வந்து சொல்கிறாப்புல, எல்லாமே ரெக்கார்டிங்க்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இன்றைக்கி பல்லவி வர்றாங்க வந்து பாட போகிறாங்க அப்படின்னு. இன்றைக்காவது வருவாங்களா வர்றவங்க ஒரிஜினலாக, அதெல்லாம் நீ சொல்ல வேண்டியதில்லை, நீ போய் உன் வேலையை பாருன்னு ராஜா நோஸ் கட் பண்ணோன்னே ஸ்னேகா இவன்லாம் நம்மளை நோஸ் கட் பண்ணுற லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தீபா வந்து கோயிலுக்கு போயிட்டு, ஆண்டவா நான் இப்போ வந்து ஆஃபீஸில் போய் கார்த்திக் சார்கிட்ட உண்மையை சொல்லலான்னு முடிவு எடுத்துட்டேன், இதிலேருந்து நான் மாறக்கூடாது, அவர் வந்து என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணும், தயவு செஞ்சு நீ தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதைரியத்தோடு வந்து கார்த்திக் சாமிக்கிட்ட வேண்டிட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆஃபீஸ் வர்ற நேரத்தில் கரெக்டாக கார்த்தி வந்து செம கோவத்தில் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி செய்கிற வேலையெல்லாம் வேறு எங்கேயாவது வச்சுக்க வேண்டியதானே, என்னை பார்த்தா என்ன ஏமாத்துற மாதிரியே இருக்கா அப்படின்னு கார்த்தி கேட்டோன்னே ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃப் கிட்ட திட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்காக திட்டுறாங்கன்னு பார்த்தா கரெக்டாக வந்து அந்த ஃபைலில் வந்து எக்ஸ்ட்ரா காப்பி வந்து டாக்குமெண்ட்டை வச்சு சைன் வாங்கிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரி சைன் பண்ணுறது தான் உங்கள் வேலையா அப்படின்னோடனே, சாரி சார் நான் வந்து வேணும்ன்ட்டு அப்படி தப்பான இதெல்லாம் பண்ணல, டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கலை சார், இது வந்து ஜென்ரலாக நேற்று வந்து காப்பி சைன் வாங்க மிஸ் பண்ணிட்டேன், அதனால் வந்து உங்களுக்கு தெரியாமல் வாங்கிடலான்னு பார்த்தேன், இது ஒரு தப்பா சார்? இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஓப்பனாக கேட்டு என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரவாயில்லன்னு நானும் விட்டுருப்பேன். நீங்கள் உண்மையை சொல்லாமல் நான் கேட்டு கண்டுபிடிச்சதுக்கப்புறமும் வந்து நீங்கள் வந்து மழுப்புனீங்க பார்த்தீங்களா, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே இவங்களை வந்து வேலையை விட்டு தூக்கிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் தயவு செஞ்சு இது ஒரு சின்ன விஷயம் சார், நான் என்ன உங்கள் சொத்தையாக எழுதி வாங்கினேன், நீ வருங்காலத்தில் இதை கூட செய்வ, இப்போ நீ எனக்கு தெரியாமல் செய்யணும்னு நினச்சால you are dismiss அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பேசாமல் போயிடுறாங்க. தீபா அதை பார்த்துட்டு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இது உண்மையை சொல்லலான்னு வந்தால் இப்படி சொல்கிறாப்லையே கார்த்திக் சார், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. என்ன பண்ணுறது ஆண்டவா, நீ தான் இப்படி என்னை சோதிக்கிறீ, இப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கே கார்த்திக் சார் வந்து பொய் சொன்னன்ட்டு இவ்வளோ பேர் முன்னாடி கோவப்படுறாரே, அப்படி நான் உண்மையை சொல்லிட்டேன்னா என் வாழ்க்கையை விட்டு அவர் வந்து போயிடுவாரோன்னு எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னோடனே, ஏன் ஆண்டவா என்னை இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு கார்த்திக் ரூமுக்கு வந்து தீபா வந்து முத போகிறாங்க. அங்கே கார்த்திக் செம்ம கோவத்தில் வந்து கையை வந்து இப்படி வச்சுட்டு கோவமாக மாசா நினச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது இன்றைக்கி பல்லையை வச்சு பாடி நம்ம வந்து ஆல்பத்தை வந்து ஜெயிச்சு காட்டணும் இந்த சிதம்பரத்தை அப்படின்னு யோசிச்சுட்டு கோவத்தில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.